ஈஸ்வரா வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னால் ஈஸ்வரா. ஈஸ்வரா வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நீங்கள் சண்முகம் கிருஷ்ணன் லோகநாதன் சார்பாக சிக்கன் பிரியாணி வழங்கும் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் மனமார்ந்த ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேசாம அது ஒரு அது என்னதான் யாரும் உனக்கு தெரியுமா? இதெல்லாம் வரத்தான் செய்யும் பொது வாழ்க்கையில போனா. நான் கீழே வந்து என்ன சொன்னேன், உனக்கு நிகழ்ச்சி முடிக்க முடியல கிளம்பு அப்படின்னேன். அது ஒரு பொம்பளை என்ன, அது அது ஒரு ஆளா?
உங்களுடைய சாப்பாடு இன்றைக்கி எல்லாரும் நல்லா எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பா.
அது
ஆனால் நீங்கள் இந்த அன்பும் இன்றைக்கி நீங்கள் செஞ்சுருக்க அறமும் ஏழு ஏழு தலைமுறைக்கு கூட உங்களுக்கு உங்கள் குழந்தை குட்டி பிள்ளை குட்டி உங்கள் சுற்றத்தார் எல்லாரும் குடும்பத்தார்கள் எல்லாரும் ஆள் போல் தளிர்த்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முசியாமல் வாழ்ந்திருப்பாயின்னு நூறாண்டு காலத்துக்கு நீங்கள் நோயின்றி வாழ நான் மனமாற வாழ்த்துகிறேன்.
அது நல்ல பொம்பளையா அது? பாப்பா என்ன பொம்பளை?
ஈஸ்வரா. ஈஸ்வரா வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னால் ஈஸ்வரா. நீரும் நெருப்பும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது உன்னால் ஈஸ்வரா. மயிலையிலே கவாலீஸ்வரா, கைலையிலே பரமேஸ்வரா. மயிலையிலே கபாலீஸ்வரா, கைலையிலே பரமேஸ்வரா. முட்டிய மேகங்கள் மழையாய் பொழிந்தன ஈஸ்வரா. முள்ளின் நுனிகள் மலர்கள் பூத்தன ஈஸ்வரா. ஜாலிதான் சகோதரா, சண்டை நிலேதுரா ஈஸ்வரா. வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணது உன்னால் ஈஸ்வரா. ஈஸ்வரா நேரும் நெருப்பும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது உன்னால் ஈஸ்வரா.
கிளியின் சிறகு கடன் கேட்கலாம், கிளின்டன் வீட்டில் பெண் கேட்கலாம், நீல வானத்தை துவைக்கலாம், நிலவை பூமிக்கு இழுக்கலாம். கோட்டை தேவையில்லை ஆனாலும் கூட்டணி வைத்திருப்போம். சென்ட்ரல் கவிழ்ந்தாலும் அப்போதும் ஸ்நேகம் வளர்த்திருப்போம். ஜாலிதான் சகோதரா, சண்டை நிலேதுரா ஈஸ்வரா. வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னாலேஸ்வரா ஈஸ்வரா. நீரும் நெருப்பும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது உன்னாலேஸ்வரா. காதல் சங்கம் ஒன்று அமைக்கலாம், காமன் ரதியை மெம்பர் ஆக்கலாம், பிரியமான பெண்ணை ரசிக்கலாம், புத்தகம் பாடம் கொஞ்சம் மூடலாம். மாடர்ன் உலகத்திலே எல்லாமே மாறி போகட்டுமே, நட்பின் கப்பு மட்டும் எனாலும் மாறாதிருக்கட்டுமே. ஜாலிதான் சகோதரா, சண்டை நிலேதுரா ஈஸ்வரா. வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னாலேஸ்வரா ஈஸ்வரா. வானும் மண்ணும் ஹேண்ட்ஷேக் பண்ணுது உன்னாலே.
வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். அண்ணன் சண்முக அண்ணன், கிருஷ்ணன் அண்ணன், லோகநாதன் அண்ணனுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் வந்து பழங்கானத்தம் விகேபி நகர்ல இருந்து இவங்க ஃபுல்லாக அயன் பண்ணுறவங்க, அயனிங் வேலை பார்க்குறவங்க, அந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். அவங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க ஃபுல்லாக கஷ்டப்படுற ஃபேமிலி. இவங்களுக்கு நீங்கள் பார்த்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. அயன் வண்டி இந்த மாதிரி ஏதாவது அரிசி பருப்பு ஏதாவது உதவி பண்ணுங்க. இவங்க ரொம்ப வாழ்வாதாரம் கம்மியாக உள்ளவங்க. இவங்களை பார்த்து இன்னைக்கு தேடி வந்து நாங்கள் இந்த சாப்பாடை நீங்கள் கொடுத்த சாப்பாடை இன்னைக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ணனுக்கு மூணு பேருக்குமே ஹாப்பி புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு.
ஆஹ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் அண்ணன் எங்கள் ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்கணும். அண்ணன் இவங்க மூணு பேர்த்துக்காக நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். அவங்க செய்கிற தொழில் என்றைக்கும் நல்லா இருக்கணும். ஃபேமிலி, பிள்ளைங்க, குட்டிங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்னே. மிக்க நன்றிங்க.